இன்றைக்கி சோசியல் மீடியா முழுவதும் ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம விஜய் அவர்கள் கட்டி கொடுத்த வீடு பற்றி தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பேசுகிறத விட மீமாவே போட்டுட்ருக்காங்க. அதாவது வடிவேலு வந்து அந்த டோரை திறந்துட்டு பார்த்தா வெட்ட வழியாக இருக்குமே, அந்த மாதிரி நிறைய மீம்ஸ் வந்து சுற்றுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த வீடு வீடு வந்து எப்படி கட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போது பயங்கரமான ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. அதாவது அந்த வீடு வந்து ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும் போல். அந்த ஒரே ரூம்லேயே பார்த்தீங்கன்னா கிச்சன், ஹால், பெட்ரூம், பாத்ரூம் எல்லாமே அட்டாச்சாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து சீட்டு தான், சிமெண்ட் சீட்டு தான் மேலே போட்டிருக்காங்க, தார்ஸ் கிடையாது. இந்த வீட்டோட மதிப்பே ஐம்பது லட்சம் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பேசிக்கிறாங்க. ஐம்பது லட்சம் பு அப்படின்ட்டு. சரி, விஜய் வந்து அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இந்த மாதிரி வீடுகள் கட்டும் பணிகள்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் ஓகே. தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்ன பிறகு இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் வீடுன்னா சாதாரண வீடு கிடையாது, தார்ஸ் வீடு. அதுவும் பெட்ரூம், ஹாலு, கிச்சன், பாத்ரூம் எல்லாமே தனித்தனியாக கட்டி கொடுத்தாங்க. ஆனால் விஜய்னா எல்லாத்தையும் ஒட்டுக்காக வச்சு ஒரு ரூம்லேயே எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, என்னவோ இவர் வந்து ஏதோ ஒரு வீடு கட்டி கொடுத்தார் அப்படிங்கிற பேரில் ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, இனி வரும் காலங்களில் ஏதாவது பெருசாக செய்கிறாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.